நடுமாட்டுல சீட்டு எடுத்த யாரும் மாடு பூட்டிட வேண்டாம். நாலு மாடு எல்லா மாடு வந்ததுக்கு அப்புறம் மாடு பூட்டுங்க. யாரும் மாட்டை இப்ப கொண்டாந்துறாங்க எல்கைக்கு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லை காலிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன் ஓட்டி இரண்டு சாரதி வெற்றி என்று பார்த்து கொண்டிருக்கிறார். நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தூர்க்கரைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலா பிள்ளையார்பட்டி ரத்னாட்டம்மை கண்டார். ராவைய மாணிக்க மோனீஸ்வரன் அண்ணன் எழுதியிருக்க
விடுங்க விடுங்க, போடு போடு போடு.
காத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த நண்பர்களுக்கு கோடான நன்றிகளை தெரிவிக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல நோட்டா ஒன்று போட்டு போட்டு போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சிறப்பாளர்கள். இரண்டாவதாக திருவாம்பாடி ஒன்றிய கழக செயலாளர் வி என் பெரியசாமி. மூன்றாவதாக பத்தங்காடு விஜயகுமார் மாவட்ட தலைவர் கே கே செல்வகுமார் நிறுவன தலைவர். விஜயகுமார் மாவட்ட தலைவர். நான்காவதாக கேவிஆர் பைனான்ஸ் அம்மன் பேட்டாய்.
K K P Sembulingam K Pudupatti K K P Sembulingam. வாங்க விடுகிறேன், நீங்க முன்னாடி வந்துருங்க. சுந்தரம் டிரைவர் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்களா? ஒரு கடுப்பு கண்ணாடி விட்டு அதனால கொஞ்சம் பையத்தான் வரும். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பட்டி ஐயனார் துணை திருப்பாறு விஷால் ஓட்டியிருந்து சாரதிகள் என்ப. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கழனி வாசல் பூமிகா ஸ்ரீ வீரத்தமிழுக்கு பூமிகா திரு பட்டங்காட்டை சேர்ந்த விஜயகுமார், நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே கே பி வெள்ளலிங்கம் அம்மன்பேட்டை கேபிஆர் தலைவர் விஜயகுமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு திருவாண்டாடு மூன்று மணிமுத்து கோடி நினைவாக ஒன்றிய தலைவர் செயலாளர் விருது காட்டுகிறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக இடையாற்றி மங்கலம் கஜேந்திரன் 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 ஆசாரி நினைவாக தேனி மாவட்டம் சி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா ஓட்டுவர் என்ற சாரதி அன்பு. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் துணை திருப்பாலை புகால். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கேவிஆர் பைனான்ஸ் விஜயகுமார் புதுப்பட்டி கே கே பி செம்புலிங்கார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிகாடு வீரத்தமிழுக்கு பூமிகா திரு பூமிகா திரு அண்ணன் கே கே செல்வகுமார் மாவட்ட தலைவர் விஜயகுமார் பத்தங்காடு. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக உதயாட்சி மங்கலம் கஜேந்திராகாரி நினைவாக தேனி மாவட்டம் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வன ராஜா ஓட்டியர் என்ற சாரதி அன்பு துணைச்சாரதி வீடு. இந்த பேர் என்ன காலில் நிற்க அப்புறம் சொல்லவே மாட்டேன். என்ன தெரியுமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பாலை விசால் மதுரை மாவட்ட செம்மலிங்கம் அம்மன் பெற்று பேசுகிறார் பைனான்ஸ் விஜயகுமார்.
எப்படி வாணே தூரம்
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் உதயாட்சி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாநிற்கிறார். கோவை மாவட்டம் கூடலூர் கூடலூர் வனராஜா சகுந்தலா.
அண்ணே வாணே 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 ஓட்டி வாணே வண்டியை மாட்டுக்குள்ளேயே ஓட்டிருந்தா எப்படி தானே தெரியும்.
நான்காவதாக கருணைவாசல் வீரத்தமிழுக்கு பூமிகா திரு பூமிகா திரு பூமிகா திரு மாவட்ட தலைவர் பட்டங்காடு உதயகுமார் அண்ணன் கே கே செல்வகுமார். பைக்கு பூரா நாங்கெல்லாம் போறீங்க வாங்க பெட்ரோலை போட்டு அதே பெட்ரோல் பின்னாடி போய் போடுங்க. என்ன சோத்தா அப்படியே சும்மா மாட்டேன். நாடு ஓட்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியும். முன்னாடி பைக் ஓட்டுறவங்க என்ன தெரியும்? போட்டு போட்டு அக்கா பேர் பண்றது வர்றது.
முதல் பரிசு பெறுவதற்கு இடையாட்சி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்கிறார். தேனி மாவட்டம் கூடலூர் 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 பி எஸ் முருகன் சவுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா தற்சமயம் இரண்டாவதாக. முதலாவதாக அம்மன்பட்டு ஐயனார் சாமி துணை திருப்பாலை விசால் முதலாவதாக. மூன்றாவதாக கேபிஆர் பைனாஸ் அம்மன்பேட்டை. நான்காவதாக காளிவாசல் தமிழுக்கு பூமிகாசிரி பத்தாங்காடு விஜயகுமார் மாவட்ட தலைவர். முதல் பரிசு பெறுவதற்கு அன்புதா இன்புவா கூடலூர் அன்புதா கொட்டகுடியை சேர்ந்த இன்புவா கூடலூரை சேர்ந்த அன்புவா பதினெட்டாவது இன்புவா. கடுமையான போராட்டம். துணைச்சாரதி வினிதா கருப்பு சதீஷா நேசமணி ஹரியா. கடுமையான போராட்டம். சாரதியிலே வலது பக்கமா குட்டி காரு குட்டி காரு குட்டி காரு. கொடிக்கு ரெண்டாயிரம் கொடிக்கு ரெண்டாயிரம் கொடிக்கு ரெண்டாயிரம். சாரதிகளே நல்லா கேட்டுக்கோங்க, கொடிக்கு ரெண்டாயிரம். முதல் பரிசு பெறுவதற்கு விளையாட்டு மதுரை கஜேந்திரநாதர் நினைவாக மாணிக்கிறார். தேனி மாவட்டம் கூடலூர் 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 முருகன் சகந்தலா நினைவாக வனராஜா ஓட்டியிருக்கிறார். அன்பு துணைச்சாரதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட சிறப்பான விசால் அம்மன் பெற்ற ஐயனார் மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அம்மன் பெற்ற கேபிஆர் பைனாஸ் விஜயகுமார் விஜயகுமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு காளிராஜ வீரத்தமிழுக்கு பூமிகாசிரி மாவட்ட தலைவர் விஜயகுமார் சட்டங்கரடு. கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது கடுமையான போராட்டம். காரியங்கள் manamelkudi ஒன்றிய தலைவர் ஸ்ரீனிவாஸ். முதல் பரிசு பெறுவதற்கு அன்புமா பதினெட்டாம் தேதி சேர்ந்த இந்துவா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்ட சாரதியா மதுரை மாவட்ட சாரதியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் இளையாச்சி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்கராஜ். தேனி மாவட்டம் கூடலூர் வி எஸ் முருகா சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டியிருந்த சாரதி அன்பு கூடலூர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் இந்தியன் வங்கியுடைய மேலாளர் ஐயன் அம்மன் பெற்ற ஐயனார் சாமிகளை மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே சந்திகளே மூன்று வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம். எங்க கூடலூர் அன்புதா பதினெட்டாவது இந்துதா வெள்ளாமிரம சக்திவேல் நாட்டாரா துணைச்சார்ந்த வினிதா கருப்பு கவிதா நேசப்பட்ட கவிதா சொன்னா யாரு கேட்டாங்க? தள்ளி விட்டாங்க. முன்னாடி வந்தது வீடியோ சார் என்ன முன்னாடி வந்தீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு உதயாட்சி மங்களம் கஜேந்திராதாரி நினைவாக மாணிக்கராஜ். தேனி மாவட்டம் கூடலூர் டி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. யார் யாரும் இறங்கி வீரர்களா பக்கத்து வருகின்றா
நீங்கள் ஓட்டுங்க ஓட்டுங்க, எவ்வளோ நாளைக்கு ஓட்டுங்க? யாராச்சுன்னா தார் கம்பை விட்டு எரிஞ்சால் தெரியும் விவரம். பச்சை கொடிகள் அங்கிட்டே வச்சுட்டு போகிறா. இங்கே வாடா, வச்சுட்டு வாடா. இந்த ரெக்கார்டெல்லாம் போட்டு தான் இருக்குது. சும்மா அப்படி வச்சுக்க, இவங்களை கையோடு அப்படியே வச்சுக்க. ரெக்கார்டெல்லாம் போட்டு தான் இருக்குது.
ஆ விடு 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 ஆ விடு விடு உடியா உடியா என்னையா பிடிக்காத தெரியாது. இப்போ எவ்வளோதான் பிடிக்கும். ஆமாம், ஒரு லட்சம் காலி.
ஐயா இருங்க, வண்டி வருது.
பூ இந்தா, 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 இந்தா.
திருப்பி திருப்பி திருப்பி.
குடிச்சிட்டியா?
ஓ ஆ
தண்ணி குடிச்சிட்டியா? முதல்ல முதல்ல அடிச்சு போகிற பாருங்க. போட்டுக்கிட்ட போன நல்லா போனல போல மாடு முன்னாடி போயிட்டு இருக்கு.
ஆ தலையாரிட்டு மாடே காணா, தலையாரியாச்சுன்னா எடுப்போம்.
ஓட்டு ஓட்டுன ஓட்டுன
நீங்கள் சொல்ல இல்லைன்னா அவர் மாடை ஓட்ட மாட்டாரா?
ஆஹா ஓட்ட ஓட்டுன அப்படிதான்.
ஆ
இல்ல அங்கே ஒன்று போதியா?
போ, அங்கே ஒரு போதும்ல அந்த ஆ அது குருப்பட்டு மாடா தெரியல.
அதான் முத மாடா.
போ, நான் அந்த சிவப்பு டிஷர்ட்
குமார் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாட்டவர்கள் சக்திவேல் நாட்டார். கடுமையான போராட்டம் மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அந்த திரும்பி
கழனி வாசலா மொட்டையாண்டி அண்ணா துறையா சீனாங்காடு சுத்தி விநாயகர் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் கொடிக்குளம் எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா மாடு தனியா உள்ள ஏத்துற உள்ள ஏத்துறியா போய் ஆட்டுக்குட்டி அடியில் ஏற்றுறாம ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு அன்பு ரெண்டு தண்ணி ஊத்துனா பரிசு இல்ல, வேறு யாரும் தண்ணி ஊத்துனா பரிசு இல்ல. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்ட பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்க ராஜா மாணிக்க ராஜா. அங்கு ஒரு மணி நேரம் ஒரு தப்பா தூக்கி வந்திருக்கோம்ல. தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முரு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கேவிஆர் பைனான்ஸ் விஜயகுமார் ஓட்டியிருந்த கார் சக்திவேல் வட்டார். ஒன்பது ஒன்றிலே முதமாடு கொடி இழுத்த உடனே தனியா மைக்கோட்டுக்கு பக்கத்துல தனியா இடையாட்சி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்க ராஜா கூடலூர். ஏ ரஞ்சித்து, தண்ணி ஊத்துனா உனக்கு முன்னா மாடுனா ஆறு மாசம் தர போட்டு விட்டுருவேன். தண்ணி ஊத்த கூட ஒரு ஓட்டாளர் இருந்து தண்ணி ஊத்துனா கையில நியாயம் இல்லப்பா சொல்லிவிட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு இது வாசி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்க ராஜா மாடு தனி. அண்ணே கார ஓர ஓட கட்டுவா, அண்ணே வேணா ஓட கட்டுவா, ஓட ஓட கட்டுங்க. முதமாடு போகட்டும். ஏதோ ஒரு தப்பு கட்டுங்க. அந்த காரு போடுங்க. முதலாளி மைக்கொண்டு
நேராக போ. ரெண்டு மாடை எடுக்கிறாப்புல போடா. ரெண்டு மாடை எடுக்கிறாப்புல போடா. ஆ அப்படிதான்டா. ரெண்டா அதான் நல்லா.
பேசின வெளியே அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
ஏ நின்று நின்று போட்டு போனதுக்கப்புறம் வருவோம்.
சத்தத்திலேயே மாடு வரும்.
ஆ போ.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
ஆ ஓட்டு பார்ப்போம்.
K Pudupatti K K C Sembulingam Ammanpettai K V R finance Vijayakumar Vijayakumar ஓட்டியிருந்த sir Sakthivel ஆண்டார் நேசமணி கருவ ஹரியூர் சிரிப்பு சிரிப்பு. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் விரப்பாலை விசால் ஓட்டியிருந்த சார் விலத்துகின்ற நான்காம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பார் மீனக்கந்தா நந்தகுமார் ஒட்டையாண்டியை சேர்ந்த அண்ணாதுராய். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக கழனிவாசல் வீரத்தமிழுக்கு பூர்வியாசிரி, ஆறாவதாக கொடிக்குளம் கிருஷ்ணமூர்த்தி வயிறுவயல் வீரமணி ஆண்டவர் தேனாங்காடு சுத்தி விநாயகர். முருகேசனா இளைய ராஜாவா கொட்டகுடி ஆதி பாரதியா பதினெட்டாவது இன்புவா வெள்ளாமரம்பு சக்திவேல் நாட்டாரா நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டு வருகின்றன. பாரதிலிருந்து கார் முன்னாடி வந்துருங்க, கார் முன்னாடி வந்துருங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் இளையாச்சி மங்கலம் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கரா, தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா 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 மாடு தனியா ஓட்டி சென்ற சாரதி அன்பு துணைச்சாரி தினேஷ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனாரா, அம்மன்பேட்டை கேபிஆர் விஜயகுமாரா. கடுமையான போராட்டம். இப்ப இந்த வீட்டு சேனல் முன்னாடி வந்துருங்க. எப்படி வீரமான் கொஞ்சம் முன்னாடி வாங்க. மெதுவா மெதுவா, நம்ம திட்டம் மெதுவா போட்டோம். எப்படி பதினாறாயிரம் ஏழு. கடுமையான போராட்டத்துக்கு ரெண்டாம் மட்டும் வந்து ரெண்டாம் மட்டும் வந்து ஓடிப்போங்க. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் சிறப்பாளர் சார். மூன்றாவது பெறுவதற்கு K Pudupattai K K P Sembulingam, Ammanpettai K V R finance Vijayakumar. நான்காம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எம் ஆர் மொட்டையாண்டியை சேர்ந்த அண்ணாதுரை மேடைக்கு நந்தகுமார். முதல் மாடு எல்லையில போய் அவுத்தாக்கின இளையாச்சி மண்டலம் கஜேந்திரநாதார நினைவாக மாணிக்க ராசா, தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா மாடு தனியா வெளியே போய் அவுத்தாச்சு. இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் சாமி துணை மதுரை மாவட்டம் திருப்பாரூர் விஷால் ஓட்டி இருந்த சாலை எட்டு நின்ற. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு Ammanpettai K V R finance Vijayakumar, K Pudupatti K K P Sembulingam ஓட்டி இரண்டு சாரதி வெள்ளாம்பரம் சக்கியல் நாட்டார் நேசமணி ஹரி, கருப்பு சரிசா நேசமணி ஹரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மீனிக்கண்ணா நந்தகுமார், புதுப்பட்டி கே அம்ராஜ், தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா மாடு வெளியில் போய் அவுத்தாக்கினர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாறு விசால் தஞ்சை அம்மன்பேட்டையை சேர்ந்த குமார் கேபிஆர் பைனார். நான்காவதாக புதுப்பட்டி நந்தகுமார். ஐந்தாவதாக கலைவாசம் வீரப்ப ஒரு லட்சம் மற்றும் ஒன்று பத்து வெள்ளி பார்க்கம்பக்கார பந்தயா பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு லட்சம்.